செல்வங்களை அள்ளித் தரும் முத்தாலங்குறிச்சி லட்சுமி நரசிம்மர். தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி ஆற்றங்கரையில் உள்ள முத்தாலங்குறிச்சி மிகவும் பழமையான ஊர். இவ்வூரில் லட்சுமி நரசிம்மர் ஆலயம் உள்ளது. தென்தமிழகத்தில் லட்சுமி நரசிம்மருக்கு தனி சன்னதி ஒரு சில இடங்களில் மட்டும் தான் காணப்படுகிறது. குறிப்பாக சொல்லப்போனால் லட்சுமி நரசிம்மர் ஆலயம் இருக்கும் இடமே செல்வ செழிப்பான இடமாக கருதப்படும். நெல்லை நகரத்திலும் நெல்லையப்பர் கோவில் பின்புறம் லட்சுமி நரசிம்மர் உள்ளார். மற்றொரு இடமாக தாமிரபரணி ஆற்றங்கரையில் முத்தாலங்குறிச்சி கிராமத்தில் லட்சுமி நரசிம்மர் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். நரசிம்ம அவதாரத்தின் போது பெருமாள் மிகுந்த கோபத்துடன் இரணியனை வதம் செய்தார் என்பது நாமெல்லாம் அறிந்த ஒன்று. இரணியன் தனது மகன் பிரகலாதனிடம் விஷ்ணு பகவானை வணங்கக்கூடாது என்று தடுத்தான். ஆனால் பிரகலாதனோ நாராயணரை வணங்குவது என்பதில் பிடிவாதமாக இருந்தான். உடனே இரணியகசிபு நாராயணா நாராயணா என்று சொல்கிறாயே, உன் கடவுள் இந்த தூணில் இருப்பாரா என்று கேட்டான். அதுக்கு பிரகலாதன் அவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்று பதிலளித்தான். இதனால் ஆத்திரமடைந்த இரணியன் அருகில் உள்ள தூணை உடைக்கிறான். அந்த தூணில் இருந்து பகவான் நரசிம்மராக அவதாரம் எடுத்து வெளியே வருகிறார். அவரின் கோபம் மிக பயங்கரமாக இருந்தது. இதனால் அவரின் காதில் இருந்து வெப்ப புகையாக கிளம்பி அந்த இடத்திலேயே அனல் நிறைந்த இடமாக மாற்றியது. இறுதியில் இரணியனை வதம் செய்தார் நரசிம்மர். அப்படி வதம் செய்த பிறகு கூட நரசிம்மரின் கோபம் தணியவில்லை. உடனே தேவர்கள் எல்லாம் கலங்கி போனார்கள். என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்தார்கள். லக்ஷ்மி தேவியிடம் ஓடி சென்று எப்படியாவது பகவானின் கோபத்தை தணித்து பழைய நிலைக்கு கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அவரை வைகுண்டத்தில் இருந்து அழைத்து வந்தனர். லக்ஷ்மி தேவி ஓடோடி வந்தார். ஆனால் அங்கு நெருப்பை கக்கும் கோபத்துடன் இருக்கும் நரசிம்மரை கண்டு லக்ஷ்மி தேவி பயந்து போய்விட்டார். ஐயோ என்ன பயங்கரம் என்று அந்த இடத்தினை விட்டு நகர்ந்தார். லக்ஷ்மி தேவியால் கூட நரசிம்மரின் கோபத்தினை தணிக்க முடியவில்லையே என்று பரிதவித்த தேவர்கள் அனைவருக்கும் திகைத்து போய் நின்றனர். அந்த சமயத்தில் சிறுவனாக பிரகலாதன் தைரியமாக நரசிம்மரை நோக்கி சென்றான். பின் பகவானின் மடியில் போய் அமர்ந்து கொண்டு அவரின் தலையை வருடி விட்டான். வெப்பம் கக்கும் கோபத்தில் இருந்த நரசிம்மரின் நாக்கு ஏதோ நீண்ட நெடுங்கை போன்று நீண்டிக் கொண்டிருந்தது. கோபம் தணிய பகவான் அந்த நாக்கை கொண்டு பாலன் பிரகலாதன் முதுகில் தேய்ந்து தனது சூட்டினை தணிந்தார். கொஞ்சம் கொஞ்சமாக கோபம் தணிந்து தன் பழைய நிலைக்கு வந்தார் நரசிம்மர். பகவானின் கோபம் தணிந்த பிறகே தேவர்களும் முனிவர்கள் ஏன் லக்ஷ்மி தேவியே கூட அவரின் அருகில் செல்ல முடிந்தது. அதன் பின் சாந்த சொரூபத்தில் தேவர்களுக்கு லக்ஷ்மி நரசிம்மராக காட்சி கொடுத்தார் என்பதை புராணங்கள் எடுத்துரைக்கின்றன.
முத்தாலக்குறிச்சி சிவன் கோவில் அருகே தனி சந்நிதியில் லட்சுமி நரசிம்மர் உள்ளார். இதில் நரசிம்மரின் மடியில் லட்சுமி அமர்ந்துள்ளது போல் அமைக்கப்பட்டுள்ளது. ஒருவர் வெற்றி களிப்பில் இருக்கும் போது அது மிக சந்தோஷமாக இருப்பார். அதே நேரத்தில் நாம் போய் அவரிடம் என்ன கேட்டாலும் கேட்ட வரம் தருவார். அந்த வகையில் லட்சுமி நரசிம்மர் கேட்ட வரம் தரும் தெய்வங்களாக இருக்கவே அமர்ந்துள்ளது. இங்கே அமைந்துள்ளது. முத்தாலக்குறிச்சியில் வடக்கு பார்த்து தாமிரபரணியை நோக்கி அமர்ந்து இருக்கும் அற்புத தெய்வம் நல்ல பிள்ளை பெற்ற அம்பாள் என்ற குணவதி அம்மன். அந்த ஊரின் காவல் தெய்வமாக இந்த அன்னை உள்ளார். 7 தலைமுறைக்கு முன்பே ஊரில் இருந்து வெளியூர் சென்றவர்களை தேடி கண்டுபிடித்து பிரசன்னம் மூலம் ஊருக்கு அழைத்து வந்த இந்த தெய்வத்தின் பங்கு அதிகம். கணவனை பிரிந்து வந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு வழிகாட்டியாக இருந்த பிரசவம் பார்த்த மருத்துவச்சி இந்த தாய். நல்ல ஆண் பிள்ளைகளை பெற்றெடுக்க காரணமாக இருந்த காரணத்தினால் இவரை நல்ல ஆண் பிள்ளை பெற்ற குணவதி என்று அழைக்கிறார்கள்.